காரணம், ஒரு பரிசோதனை நிலைதனை இங்கு அமர்ந்திருக்கும் எச்சீடராவது எம்மானிடராவது அருகாமையில் இருக்கக்கூடிய அகத்திய ஜீவநாடி ஜோதிட நிலையம் சென்று இச்சபையினுடைய நாமம் கூறி, தலத்தின் நாமம் கூறி, அச்சபையின் ஆற்றல் பற்றி வினவுங்கள் கூறுங்கள் என்று கூறுகின்ற பொழுது அவர் கூறுகின்ற உரை என்னவென்று அகத்தியனிடம் வந்து கூறுங்கள் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம்.
ஜீவ ஏடு வைத்திருக்கின்ற எச்சீடனிடம் சென்று சபை பற்றிய, சிவமகா வாலைச்சித்தன் பற்றிய, இச்சபை பற்றிய நிலை பற்றி உரையுங்கள் என்று கூறுகின்ற பொழுது அவர்கள் உள்ளுக்குள் எவ்வுரையை உரைப்பார்கள் என்று அகத்தியனிடம் வந்து தெரியுங்கள்.
ஓம் அகத்தீச.
ஏனெனில் இது பிரபஞ்ச ஆற்றல் தனை கிரகிக்கின்ற ஆற்றலை தன்னகம் கொண்ட சபை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச ஆற்றல் எங்கும் பரவி இருக்கின்றது, இங்கு இருக்கின்றது, இத்தகைய பூவுலகம் முழுதும் பிரபஞ்ச ஆற்றல் இருக்கின்றது. அதனை எவனால் கிரகிக்க முடியும்? அப்பிரபஞ்ச பஞ்சபூத ஆற்றலை கிரகிக்கின்ற ஆற்றல் எவனிடம் உள்ளது? அது எப்பொழுது பெற முடிகின்றது? சிவமாய் தவம் இருக்கின்ற பொழுதுதான் அவ்வாற்றலை பெற முடியும். தவம் இருக்காது, தியானம் இருக்காது, எத்தகைய தர்மமும் ஆற்றாது பிரபஞ்ச ஆற்றலெல்லாம் வந்து சேர வேண்டும் எனில் எங்கிருந்து வரும் அது?
ஓம் அகதீஷ்.
ஆற்றுவது அனைத்தும் தீய செயல், மாற்றுச் செயல் என்றால் எங்கிருந்து அத்தகைய பிரபஞ்ச ஆற்றல் கிடைக்கும்? ஆகவே சபையில் வந்து அமர்ந்து நற்பணி நற்தர்மம் தானம் செய்கின்ற பொழுது இயல்பு கொடிமரத்தின் மூலமாக பெறுகின்ற பிரபஞ்ச ஆற்றலை சிவமகா வாலைச்சித்தன் சரீரத்தின் மூலமாக சிவசூட்சம நூலாய் அமர்ந்து கூறுகின்ற ஆசி வழி பின்பற்றி வருகின்ற பொழுது நிச்சயமாக பிரபஞ்ச ஆற்றல் என்ன, சிவத்தின் ஆற்றலுக்குள் இருக்கும் உள்ளுக்குள் இருக்கும் தவ புண்ணிய ஆற்றலை எல்லாம் கிரகிக்க முடியும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே இச்சபைக்கு அத்தகைய ஆற்றல் ஆற்றல் என்று அகத்தியன் உரைத்துக் கொண்டிருக்கின்றோம். அகத்தியன் என்ன ஒரு சாராருக்கு மட்டும் ஒரு சாரார் பக்கமே உரையாடுகின்றான் என்ற எண்ணம் எம்மானிடருக்கும் எழக்கூடாது. ஏனெனில் ஒவ்வொருவர் உடலுக்குள்ளும் சரீரத்திற்குள்ளும் அகத்தியம் அமர்ந்திருக்கின்றது.
ஓம் அகத்தீசாய நமக.
எவனொருவன் அகத்தியத்தை புரிந்து தெரிந்து அதன் வழி நடந்து தவம் தியான தர்மத்தின் மூலமாக அகத்தியத்தை தெரிந்து கொள்கின்றானோ அவனுக்குள்ளிருந்து இதுபோல் உரையாடுகின்றது என்று யாம் அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றலை பெற்ற சபைதனில் தொடர்பு கொண்டு எத்துணை இடங்களில் தலங்களில் தான் தவ தியான பயணங்கள் மேற்கொண்ட பொழுதும் எத்தகைய உயர் சான்றோர் ஆன்றோர்களோடு தொடர்பில் இருந்த பொழுதும் அவர்களுக்குள் இருக்கும் ஆற்றலுக்குள் வினவி பாருங்கள். இறுதியில் அவர்கள் உரைப்பது சிவமே உயர்வென்று உரைப்பார்கள். அவ்வுயர்வான சிவம் அமர்ந்த சபையே உயர் சபை என்று அகத்தியன் உரைத்து அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
புரியுதில்ல? இது யாரையும் புண்படுத்தணும்னு சொல்லலை. பிரபஞ்சமே அமர்ந்து பாடம் நடத்திக்கிட்டு இருக்கையில என்ன அங்கே காக்கா குருவி கழுகுக்கெல்லாம் வேலையே இல்லை. எத்த பெரிய மகான்கள்னு இங்கே கலியுகத்தில் வந்து வாழ்ந்திருந்த போதும் எல்லாம் அதில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற கொசுன்னு சொல்லுதோம். என்ன அந்த அண்ட பிரம்மாண்ட நாயகன், அவனுக்கு முன்னாடி ஈடு யாரும் கிடையாது. எங்கள் தாத்தா எங்கள் அப்பா சொன்னார்னா சொன்னார், உங்கள் வீட்டுக்கு சொன்னார், அது பிரபஞ்சத்துக்கு சொல்லலை. பிரபஞ்ச ஆற்றலை எடுக்க சொன்னார், கொடுக்க சொன்னாரா கொடுங்கள் அப்படின்னு சொல்லுற இடம் இது. கொடுத்தா தான் எடுக்க முடியும்னு சொல்லுற இடம் இது. சிவம் பாடம் நடத்துகிற இடம் இது. சிவப்பிரபஞ்ச மகா சபை இது. எல்லாரும் சகோதர சகோதரிகள் அன்னையர்களாக உட்கார்ந்துருக்கிய எல்லாரும் நல்ல வழியில் பயணப்படுங்க, நல்ல அனுக்கிரகத்தை பெறுங்க. தேவியர்கள் தரிசனம் பார்த்துருக்கிய எல்லாருக்கும் தரிசனம் கிடைக்காம இல்லை. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டில் வழிபடையில் உடம்பு புல்லரிக்கி அப்படி ஒரு அம்மா லேசாக தெரிஞ்சது, கொலுசு சத்தம் கேட்டது, அப்படி இப்படி அந்த மனம் வந்தது அப்படின்னு சொல்லுது. ஆனால் பிரபஞ்ச சபையில் வந்தால் அம்பாள் பேசுறதை கேட்கலாம், ஆசையாக வந்து கேட்கலாம். நீங்கள் கண்ணில் பார்த்த அம்பாள் யாருன்னு கேட்கலாம், உங்களுக்கு எப்படி ஆற்றல் வருதுன்னு கேட்கலாம்.
அம்பாளாக மாறலாம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அம்பாளாக மாறலாம். ஓம் அகத்தீசாய நமக. அதுக்கு சான்றுகள் ரொம்ப பேர் இருக்காங்க. சின்ன பிள்ளைகள் அம்பாளாக மாறுது, வாழ திரிபுர சுந்தரியாக காட்சி அளிக்காங்க. அது எல்லா சீடர்களும் பார்க்காங்க. நீங்களும் பயணம் படுங்க. எல்லா பயணமும் உயர் பயணம், ஒரு பயணம் எந்த பயணம் மட்டும் உயர் பயணம் இல்லை. ஆனால் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உட்கார்ந்துருக்காரு அகத்திய பெருமான் சிவபெருமான் அங்கே அப்படின்னு சொல்லி அந்த ஏதோ ஒரு பட்டிக்காட்டில் ஒரு குக்கிராமத்தில் சும்மா வேலையெல்லாம் உட்காந்துக்கிட்டு இப்படி ஊர் ஊராக சுற்றி அலையில காசு பணம் எதுவுமே இல்லாமல் கடன் வாங்கி சபையை நடத்திக்கிட்டு அடுத்தவன்ட்ட ஓடி ஓடி அலையக்கூடிய இடம் எங்கேயாச்சும் இருக்கான்னா சொல்லுங்கள். எல்லாம் கல்லா கெட்டது இடமா தான் இருக்குது. வா 1000 ரூபா கொடு, 2000 ரூபா கொடு, 3000 ரூபா கொடுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கு. இங்கே இருக்கிறதையெல்லாம் கொடுத்து வவுறார சோறு போட்டு ஞானத்தை அகத்திய பெருமான் கேளுங்க கேளுங்க கேளுங்கன்னு ஊர் ஊராக போய் உறக்க இறைவே வந்து பிறகு கலியுகத்தில் வந்து கடமை ஆட்டிக்கிட்டு இருக்கு. இறைவன் சொல்லி அங்கே ஓங்க இங்கே ஓங்க அப்படின்னா தான் இவங்களை திருத்த முடியும். அங்கே சாக்கடைக்குள்ளே கிடக்கான், இங்கே கல்லுக்குள்ளே கிடக்கான், இங்கே முள்ளுக்குள்ளே கிடக்கான், அங்கே அவனை நம்பி கிடக்கான், இங்கே இவனை நம்பி கிடக்கான். எவன் காட்டாத வழியும் சரியில்லை. அவனுக்குள்ளே இறைவன் இருக்கான்னு சொல்லுங்க, அவன் அவனுக்குள்ளே இறைவன் இருக்கான்னு உணர சொல்லுங்கன்னு உயர் பயணம் மேற்கொண்டு வருது. எல்லாம் ஜோதியாக அதில் இருங்க. எங்கே எங்கே வழிபடுங்க. நீங்கள் வள்ளலாரோட சபையில் இருங்க, வேதத்திரி மகரிஷியில் இருங்க, என்ன என்ன அமைப்புகளோ எத்தனையோ அமைப்புகளோ இருக்குது, எத்தனையோ மகான்கள் அவங்க போன பாதையை இறைவனை பார்க்கறதுக்கு 1008 வழிகள் இருக்குது. கல்லில் போயிருக்காங்க, முள்ளில் போயிருக்காங்க, ஆகாய மார்க்கமாக போயிருக்காங்க, எல்லா வழியிலையும் பயன்படுறாங்க, எல்லா ரூபங்களையும் போயிருக்காங்க. எல்லாத்தையும் ஒட்டு மொத்தமாக போகிற இடம் சிவம். அந்த சிவமே உட்கார்ந்து பாடம் நடத்துகிற இடம்தான். இறையா இறை இருந்து இறைஞ்சிக்கிட்டு இருக்கிற இறைச்சல் சத்தம் நிற்கவே நிற்காது. அது பிரபஞ்ச இறைச்சல் கேட்டுக்கிட்டே இருக்கிற இடம். அது அகத்தியன் என்கின்ற ஓம் அகத்தீசாயா நமக என்கின்ற அற்புதமான நாமத்தை வந்து யாரும் தள்ளி வச்சு எந்த ஆன்மீக விஷயங்களும் பேச முடியாது. இந்த கொஞ்ச நேரத்துக்கு வந்து கொடுத்தாங்களே, ஞானாலயம் அன்பாலயம் எல்லா பேரெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காங்களே, எங்கே அங்கே அகத்தியரை படமாக வச்சுருக்காங்க. ஆனால் அந்த அகத்தியரே உட்கார்ந்து பாடம் நடத்துகிற சபை அகத்தியரோட ஞானப்பட்டறை. அகத்தியர் வந்து வேலை பார்க்காத இடம், சிவபெருமான் வந்து வேலை பார்க்காத இடம்.
அகத்தியன் உயிராய் அமர்ந்த சித்தன் வாழும் இடம் சபை அதுவென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக.
பிரபஞ்ச ஆற்றலுக்கு ஈடு இணையில்லா ஆற்றல் எங்குமில்லை என்று உணர்வோருக்கு பிரபஞ்சமாய் வந்து அமர்ந்தவன் அகத்தியன். அவ்விடம் அகத்தியனை தன் அக உறைவிடமாக கொண்டு அமர்ந்தவன் அச்சபையின் ஆசான் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உரைத்தோமே தொடக்க நிலை உரையிலிருந்து இவன் யாமும் உரைத்தோமே. அவ்விடத்தின் ஆற்றல், அவ்விடத்தின் ஆற்றல் ஆற்றல் என்று அத்தகைய ஆற்றலை தன்னகம் கொண்டிருக்கின்ற காரண காரியத்தால் தான் அண்ட பிரம்மாண்ட நாயகனே வந்து அமர்ந்திருக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தலத்தில் எவன் நாமத்தையும் உரைக்க வேண்டிய அவசியமில்லை, என் நாமத்தையும் உரைக்க வேண்டிய அவசியமில்லை. அகத்தியன் நாமத்தை உரைக்கின்ற அத்தகைய நாமத்திற்குள் அண்ட பிரம்மாண்ட நாமங்களும் அடங்குகின்றதென்று யாம் உரைத்து அமர்ந்த தலத்தில் எமக்கு உறைவிடம் கண்டு அவன் உடல் சரீரத்தை எமது உறைவிடமாய் கொண்ட சபையாசான் அமர்ந்த தலம் என்று அகத்தியன் உரைக்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சபை போல் எங்கும் இல்லை என்னும் நிலைக்கு இதைவிட ஒரு எடுத்துக்காட்டு உரை எங்கும் இல்லை. அகத்தியன் இது போன்ற உரை பல்வேறு சச்சங்க நிகழ்வுகள் கூட உரைத்ததில்லை. இங்கு அளவுக்கு அதிகமாக அகத்தியன் உரையாடிவிட்டோம்.
ஆமா.
ஏனெனில் சீர் அழிந்த பகுதிகளில் இது அதிக பங்கெடுத்து கொண்ட பகுதி என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
புண்ணிய நிலையங்கள் அமர்ந்த தலமும் இத்தலங்கள் தான். ஆனால் சீரழிவு நிலைகளுக்கு அதிகம் கொண்டு சென்ற தலங்களும் இந்நிலைகள் தான். ஏனெனில் நாகரிகத்தின் உச்சகட்ட தலைநகர் அருகாமையில் உள்ளது என்கின்ற காரணத்தால் அதன் சுவடு இருக்கின்ற தலங்கள் எல்லாம் அந்நிலையை நோக்கி செல்கின்றன என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆகவே தென்பகுதியை நோக்கி சென்ற அகத்தியன், நிலத்தை சமன்படுத்த தென்பகுதியை நோக்கி சென்ற அகத்தியன் சென்ற பகுதிகளை அமர்ந்த தலங்களை திரும்பி பார்க்கின்ற பொழுது தலங்கள் மட்டும்தான் இருக்கின்றது, மானிடர்களை காணவில்லை. அத்தலத்தில்
ஓம் அகத்தீசாய நமக.
மானிடர்களை உற்று நோக்குகின்றோம், காணவில்லை. சாக்கடை நிலைகள் தான் மிதந்து கொண்டிருக்கின்றன.
அதற்குள் மானிடர்கள் இருக்கின்றார்கள். அவர்களை தென்பகுதியிலிருந்து வடபகுதி நோக்கி பயணம் மேற்கொள்கின்ற பொழுது எடுத்துக்கொள்வோம் என்று எண்ணுகையில் அவர்கள் காணாமல் போய்விடுவதால் போல தெரிகின்றது. ஆகவே எப்பொழுது எவ்வாறு காணாமல் போவார்கள்? யுகத்தை அழிப்போம் என்று கிளம்பினானே பரந்தாமன், அவன் அழித்திருந்தால் ஒன்றும் காணாமல் போயிருக்கும். நான் நினைக்கின்றேன் அகத்தியன் அழிய விட்டிருக்கலாமோ சித்தனே என்று.
ஓம் அகத்தீசாய நமக.
யுகத்தை அழிய விட்டிருந்தால் நிச்சயம் நல்யுகம் பிறந்திருக்கும். களி வந்து சேருவதற்கு இன்னும் பல ஜென்மங்கள் யுகங்கள் நடக்கும் அல்லவா? அப்படி அந்நிலையை பரந்தாமனை ஆற்ற விட்டிருந்தால் எமக்கும் உமக்கும் சீடர்களுக்கும் பணியே இல்லை.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவனே என்று நீர் தவம் மேற்கொள்ள, யாம் தென்பொதிகையில் தவம் மேற்கொள்ள, சீடர்கள் எல்லாம் ஆங்காங்கு நம் சீடர்களாய் அமர்ந்திருப்பார்கள். ஜென்ம நிலையில் புண்ணியம் கொண்ட சீடர்கள்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு தடுத்து நிறுத்திய அத்தகைய நிலை, யுக அழிவை தடுத்து நிறுத்திய நிலை, கல்கி அவதாரத்தை ஏற்று பெற்ற நிலை அகத்தியன் உரைக்கின்றோம். கல்கி அவதாரம் இனி கிடையாது பூவுலகில், நிச்சயம் கிடையாது. கல்கி அவதாரம் எவன் என்று கேட்கின்ற அத்தகைய கேள்விக்கு அகத்தியன் விடையளிக்கின்றோம். கல்கி அவதாரமே வாழும் சிவமகா வாலை சித்தன் என்னும் யுகம் அறியா சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கல்கி அவதாரமே சிவமகா வாலை சித்தன், அவன் மூலமே கல்கி அவதாரம் தடுத்து நிறுத்தப்பட்டு அற்புதமாக யுக சித்தனாய் யுகத்தில் வாழும் சித்தனாய் வந்து அமர்ந்தவனே அத்தகைய அவதாரம் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவதார நிலையே அமர்ந்து யுகத்தை மாற்றுகின்றோம் மாற்றுகின்றோம் என்று உரைக்கின்ற பொழுது, இல்லை, மாற்றத்திற்கு உறுதுணையாக ஈடுபடுவதற்கு தயாராக இல்லை என்று ஒரு கூட்டம், இது மானிடர் உரையாடும் உரையாடல் என்று தெரிவித்துக் கொண்டிருக்கின்றது ஒரு கூட்டம். அத்தகைய கூட்டங்களை எல்லாம் ஒரு புறம் ஒதுக்கி யுகமாற்ற நிகழ்வு நிச்சயம் நடைபெறத்தான் போகின்றது. பிரபஞ்ச மகா சபையினுடைய துணையோடு ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்னும் ஆயுதத்தோடு தன் கரத்தில வாயுதத்தை செங்கோலாய் ஏற்று நிற்கும் சிவமகா வாலைச்சித்தனின் அடிபிடித்து நிற்போம் என்று வருகின்ற அற்புதமான சீடர்களின் கூட்டம் அகத்தியனோடு இருக்கின்ற வரை அகத்தியனுக்கு ஒரு கவலை இல்லை என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. யோ, சத்தம் வரல.
ஓம் அகத்தீசாய நமக.
அகத்தீசாய நமக.
நிச்சயம் மாற்ற நிகழ்வு நடைபெறும். அவரவர்கள் தனித்தனியாய் சுய ஞான பயணம் மேற்கொள்கின்ற பொழுது யுகமாற்ற நிகழ்வு நிச்சயம் நிறைவேறும். இவனுக்குள் இருக்கும் அத்தகைய நிலை என்ன? ஒருவனை இறுகப் பற்றுங்கள், ஆற்றல் பெறுங்கள், ஞானத்தை அடையுங்கள் என்று உரைக்கின்றான். அங்கு இவன் உரைத்தவாறு முன்னுரையில் உரைத்தான். அங்கு அவன் இருக்கின்றான், இங்கு இவன் இருக்கின்றான், அதை கொடுத்தான், இதை கொடுத்தான், அத்துணையை வாங்கி கொண்டு பெற்றுக்கொண்டு தானே கொடுத்தான். பெற்றுக்கொண்டான், கொடுத்தானா இல்லையா என்பதை எவர் கண்டார்கள்? ஆனால் பெற்றதற்கு ஊர்ஜிதம் அமர்ந்திருக்கின்றது.
ஓம்
அகத்தீசாய நமக.
அச்சபையில் பெற்றதற்கு ஊர்ஜிதம் சான்றாக அமர்ந்திருக்கின்றது பல்வேறு தலங்களில். அவ்வாறு எதற்காக வழங்கப்படுகின்றது? தங்களிடம் இருந்து பெற வேண்டும் என்பதற்காக வழங்கப்படுகிறது. எதை? சரணாகதியை. யுகமாற்ற நிகழ்வு என்னும் நிகழ்விற்குரிய அற்புதமான ஆயுதம் எது? சரணாகதி. சரணாகதியை பெற வேண்டும், ஆற்றலை தர வேண்டும் என்று அகத்தியன் அமர்ந்த சபையில் இனி என் நிலை பற்றியும் உரையாதிருக்க அத்துணை சீடர்களுக்கும் அகத்தியன் ஆசி வழங்குகிறான்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.